கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தினால இந்த காலை வேளைக்காய் நான் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். நான் கண்கள் மூடி நாம் ஜெபம் பண்ணுவோம். பரிசுத்தம் கிருபை நிறைந்த நல்ல ஆண்டவரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஸ்தோத்தரிக்கப்பட்ட நல்ல இந்த காலை வேளையிலும் கூட உம்முடைய பிள்ளைகளோடு கூட பேசுங்க ஆண்டவரே. நீர் பேசுகிற தெய்வம் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகள் இந்த காலை நேரத்தில் கடந்த நாட்கள் முழுவதும் கண்மணி போல பாதுகாத்த கர்த்தர் இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களோடு இடைப்படும், பேசும். இந்த ஜெபத்தை இயேசுவின் மூலம் ஏறெடுக்கிற நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. எடுத்து வாசிப்போம். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம், அதில் இரண்டாம் வசனத்தை கூட வாசிப்போம். நாற்பத்தி மூணு ரெண்டு ஏசாயா. நீ தண்ணீரை கடக்கும்போது நான் உன்னோடு இருப்பேன். நீ ஆறுகளை கடக்கும்போது அவைகள் உன்மேல் புரளுவதில்லை. நீ அக்கினியில் நடக்கும்போது வேகாதிருப்பாய். அக்கினி ஜுவாலை உன் பேரிலே பற்றாது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த இடத்துல கூட எழுதப்பட்டிருக்கிறது, எல்லாவற்றையும் கடந்து வந்து கடந்து வந்துன்னு போட்டிருக்கு. ஸோ கடந்து வந்து தண்ணீரை கடந்து வந்தோம். அவன் என்ன பண்ண வாசனை சொல்லுது, தண்ணீரை கடந்து வந்தோம், அப்புறம் ஆறுகளை கடந்து வந்தோம்னு சொல்லுது. முதல்ல தண்ணின்னு சொல்லுது. அப்போ ஏற்கனவே இருந்த போராட்டங்கள் இருந்த பொழுதிலும் அதை நம்ம கடந்து தான் என்ன பண்ணுறோம், இந்த நாளில் கூட நம்ம இருந்துக்கிறோம். ஆனாலும் கூட ஆண்டவர் சொல்கிறாரு, நீ எங்கெங்கெல்லாம் கடந்து வந்தாலும், தண்ணீர் போன்ற போராட்டங்கள் வந்தாலும், தண்ணீர் போல மூழ்கக்கூடிய நிலைமை வந்தாலும், ஆண்டவர் தன்னுடைய வல்லமை அனுப்பி மிஞ்சி வராதே என்ன பண்ணுறாரு, அதுக்கு மேலே என்ன பண்ணுறாரு, மிஞ்சி வராதே என்று ஆண்டவர் பண்றார். அதை கட்டளை கொடுக்குறார். அதை கடந்து போகும்படி, அந்த சோதனையை தாங்கும்படி பலனை கொடுக்கிற ஆண்டவர், சத்துவத்தை கொடுக்கிற ஆண்டவர். அதான் சொல்ற, நீ தண்ணீரை கடக்கும் பொழுது அப்போ எல்லாவற்றையும் நம்ம என்ன பண்ணுவோம், கடந்து தான் வர வேண்டியதாக இருக்கு. ஆமாம், சிறு பிள்ளையிலேருந்து ஒரு பிரயாணம், வாலிப பிரயாணம், அப்படியாக ஒவ்வொரு முதிர்ச்சிகள் வரும் பொழுது அந்த காலகட்டங்களில் வரும் எல்லாவற்றையும் என்ன பண்ணுறது, கடந்து வர வேண்டியதாக இருக்கிறதுக்கு ஸ்தோத்திரம். தாவீது கூட அப்படி எல்லா நிலைமையும் இந்த சிறு வயதில் கூட இருந்து பார்த்தீங்கன்னா வாலிப வயசத்தில் அவன் அந்த காட்டுக்குள்ளே இருக்கும் பொழுது ஆண்டவரை மகிமைப்படுத்த பொழுதும் அவனுக்கு எத்தனை விதமான அவமானங்கள் நிந்தனைகள் வந்த பொழுதும் அவன் எதை குறித்து என்ன பண்ணலை, அவன் கவலைப்படலை. ஆனால் அவன் எல்லாவற்றையும் என்ன பண்ணுறான், ஆண்டவருக்காக அவன் கடந்து எத்தனை போராட்டம் வந்தாலும் கடந்து வந்த பொழுது அந்த கோலியாத்தை அடிக்கும்படி இந்த களத்துக்கு வரும் பொழுது அவனுக்கு ஒரு பெரிய ஒரு சவாலாக இந்த இடத்துல காணப்படுகிறது. ஆனாலும் என்ன பண்ணுறான், துணிச்சலோடு கூட அந்த வருகிற போராட்டத்தை நிச்சயமாக இயேசு நம்முடைய வாழ்க்கையில வெற்றியை தருவார். இந்த பெலிஸ்தியன் எப்படிப்பட்ட பயங்கரமான நம்ம ஆண்டவரை தூஷிக்கிறானே, நம்முடைய குடும்பத்தை இப்படிப்பட்ட பேசுகிறானே, நான் ஆண்டவர் பரிசுத்தமாக வாழ்கிறேன், நான் எப்போனாலும் இப்படி வாழ்கிறேன், ஆனால் என்னை அவமானப்படுத்தி பேசுகிறானே, அதை கொஞ்சம் தான், ஆனால் ஆண்டவர் என் கூட இருக்கிறான்னு சொல்லி அந்த துணிச்சலோடு கூட அந்த தண்ணீரை, அந்த போராட்டங்களை அவன் என்ன பண்ணுறான், எதிர்நோக்கி போகிறான். கர்த்தருடைய நாமத்தினால அவன் எடுத்து கவனம் எடுத்து அடிக்கும் பொழுது கோலியாத்து கீழே விழுகிறான். ஒருவேளை அவன் ஐயோ கோலியாத்து பிரச்சனை நடந்த இடம், ஒரு போராட்டம் நடந்த இடம், பயங்கரமான அவன் பள்ளி பயங்கரமான பள்ளத்தாக்கு இருக்குது, நம்ம போய் என்ன பண்ணுறான், எதுக்கு யுத்தம் பண்ணிக்கிட்டு நம்ம வேலை உண்டு நம்ம வாட்டுக்கிட்டு என்ன பண்ணுறான், ஆடு மேய்ச்சிக்கிட்டு பேசாமல் காலத்தை ஓட்டிடலான்னு சொல்லிட்டு தாவீது அப்படி நினைக்கலைங்க. ஆனாலும் என்ன பண்ணுறான், சோத்திரம் எப்போ ஏன் பரவாயில்ல, நம்ம என்ன பண்ணுவோம், அதை சந்திச்சு தான் பார்ப்போமேன்னு சொல்லி என்ன பண்ணுறான், அதை கடந்து போய் என்ன பண்ணுறான், அந்த இடத்துல பார்க்கும் பொழுது கர்த்தர் மிகப்பெரிய ஒரு வெற்றியை அவனுக்கு தருகிறார். உங்கள் கால்களை இயேசுவின் நாமத்தினால் எடுத்து வைங்க. இந்த நாளிலும் கூட ஒவ்வொரு நாளும் ஆமே சோதரம் அது நடக்கும் கர்த்தருடைய நாமத்தில் என்ன பண்ணுங்க, இந்த நாளை நீங்கள் சந்திங்க. இந்த நாள் உங்களுக்கு வெற்றியின் நாளாக, மகிழ்ச்சி நாளாக, சந்தோஷத்தின் நாளாக. ஆமே கடந்ததை குறித்ததாகவே நீ என்ன பண்ற யோசித்து கொண்டிருக்க. இன்றைக்கு கோலியாத்தை உங்கள் காலில் கீழே போடுவதற்கு, உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா சத்துருக்களை நிர்மூலமாக்குவதற்கு கர்த்தர் வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். அவராக என்ன சொல்றார், நீ தண்ணீரை கடக்கும் பொழுது என்ன பண்ற, உன்னோடு இருப்பேன். அப்புறம் ரெண்டாவது பார்த்துங்க, ஆறுகளை கடக்கும் பொழுது அதுக்கு மேலே ஒரு பிரச்சனை. சோத்திரம், முதல்ல தண்ணீர், ரெண்டாவது ஆறு. பாருங்க, இப்படிப்பட்ட ஒவ்வொரு தானே அந்த காலகட்டம் வரும் பொழுது, ஆனாலும் தண்ணீரை கடத்தா போலும் மனிதன் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தண்ணீர் போன்ற நம்முடைய வாழ்க்கையில் எவ்வளவுதான பிரச்சனைகள் போராட்டம் கொடுத்தாலும், ஆனால் ஆண்டவர் எல்லாவற்றையும் நம்ம பலனை கொடுத்து சத்துவத்தை கொடுத்து நம்மளை பெருக பண்ணுகிற ஆண்டவர். நீ தண்ணீரை கடக்கும் பொழுது, ஆறுகளை கடக்கும் பொழுது நான் உன்னோடு இருப்பேன். அப்புறம் சொல்றாரு பாருங்க, மூணாவது காரியம் சொல்றாரு, அக்கினியில் நடக்கும் பொழுது. மனிதர் சில பேர் பேசுகிற வார்த்தை அக்னியை மாதிரி சுடுதே. ஆமாம், கர்த்தருக்கு சோத்திரம். அவங்க பேசுகிற வார்த்தையே ஆமாம் இதயத்தை ரொம்ப வேதனைப்படுத்துது, மனசு ரொம்ப வேதனையாக இருக்குது. ஒருவேளை நெருப்பு மாதிரி சுட்டு கொண்டு இருக்கிறாங்களா? ஆண்டவர் சொல்றார், நீ அக்கினியில் கடக்கும் பொழுது ஆமே நீ வேகாதிருப்பா. எத்தனை விதமான சாத்ராக் மேசாக்கும் பார்த்துங்க, அவங்க தீச்சூளையில போட்டாங்க, ஏழு மடங்கு தீச்சூளை அதிகமாக போட்டாங்க. ஆண்டவருக்காக வைராக்கியம் மாறாட்டாங்க சாத்ராக் மேஷாக்கு. ஆனாலும் பாருங்க, ஏழு மடங்கு சோதனையை பிரிஞ்சு ஏழு மடங்கு அக்கினியை குட்டுறான். ஆனாலும் அது நடுவிலே ஆண்டவராகிய தேவன் இயேசு ராஜா உலாவுகிறார். இன்றைக்கு இந்த காலை நேரத்தில் உங்கள் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட நீங்கள் கண்ண சென்று கொண்டு இருக்கிறீங்களோ, எப்படிப்பட்ட தண்ணீர் அனுபவங்களோ, பயங்கரமான போராட்டத்தின் அனுபவங்களோ, இப்படிப்பட்ட தீயின் காரியமாக உங்களை சுட்டு கொண்டிருக்கிறதோ, உங்கள் நடுவிலே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சாத்ராக் மேஷாக் உலாவின கர்த்தர் உங்களோடு உலாவி உங்கள் வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்யும்படி என் தேவன் இருக்கிறார். பிள்ளைகளே, யாரும் இல்லைன்னு சொல்ல கவலைப்படாதீங்க. ஆண்டவர் சொல்றார், நான் உன்னோடு இருக்கிறேன், நீ கடந்து வருவோம், உன்னோடு அக்கினி உண்மையில நம்ம பற்றாது.
அப்படின்னு சொல்லப்பட்டது. பாருங்க, சாத்ராக் மேஷாக் உள்ள அக்கினியை போட்ட பொழுதும் ஒரு முடி கூட கருகலை, எந்த வித வாசமே இல்லை. பாருங்க, ஆண்டவர் அப்படியே சுகமாக இந்த நாளும் கூட ஆண்டவர் சுகத்தோடு பலத்தோடு எத்தனை விதமான போராட்டம் வந்து இன்றைக்கு ஆண்டவர் ஜீவனோடு கூட வைத்திருக்கிறாரே, அதுக்கு நீங்கள் ஆண்டவருக்கு நன்றி சொல்லணும். இனியும் உங்களை நடத்துவார். கர்த்தர் பெரிய காரியங்கள் செய்வார் பிள்ளைகளே. கர்த்தர் உங்களை ஊழியங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் குடும்பங்களையும் ஆமே கர்த்தர் ஆசீர்வதித்து பெருக பண்ணுவாராக என்று நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். நாம் கண்கள் மூடி ஜெபம் பண்ணுவோமா? பரிசுத்தம் கிருபை நிறைந்த நல்ல தகப்பனே, சோதரிக்கப்பட்டதான நல்ல அந்த காலை வேளையிலும் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளோடு ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் நாற்பத்தி மூணு ரெண்டுல, நீ தண்ணீரை கடக்கும் உன்னோடு இருப்பே, நீ ஆறுகளை கடக்கும் அவைகள் உன்மேல் புரளுவதில்லை, நீ அக்கினி நடக்கும் வேகாது இருப்பாய் என்று சொன்னீங்களே. சாத்ராக் மேஷாக் விடுவித்த கர்த்தர் ஆண்டவர் இந்த காலை நேரத்தினுடைய பிள்ளைகள் எந்தெந்த காரியத்தில் ஆண்டவரே சோதரம் வேதனையோடு மனிதர்கள் பேசுகிற வார்த்தையினால் ஆண்டவரே மனதை அவர்கள் காயப்படுத்தி கொண்டிருக்குமோ, ஒருவேளை ஆண்டவர் அப்படிப்பட்ட போராட்டம் கடந்து இந்த காலை வேளையிலே ஆண்டவருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நீ உலாவுவீராக, அற்புதங்களை செய்வீராக. நீ அப்படியாய் செய்யப்படுவதற்காக நன்றி. நன்மையும் கிருபைகளை தொடரட்டும் அப்பா, இயேசுவின் நாமத்தின் பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.
அக்கினியில் நடந்து வந்தோ, ஆனால் சேதம் ஒன்றும் இல்லை அப்பா. தண்ணீரை கடந்து வந்தோம், நாங்க மூழ்கி போகவில்லை அப்பா. உங்க கிருபை எங்களை விட்டு இமை பொழுதும் விலகலப்பா. உங்க கிருபை எங்களை விட்டு இமை பொழுதும் விலகலப்பா. எங்கள் தேவன் நீ, எங்கள் ராஜா நீ, நாங்கள் போற்றிடும் எங்கள் கன்மலை நீ. எங்கள் தேவன் நீ, எங்கள் ராஜா நீ, நாங்கள் போற்றிடும் எங்கள் கன்மலை நீ.